வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எறாவும் முட்டையும் சேர்த்து ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த பொரியல். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுக்கு நல்லா வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வச்சுருக்கேன். தாளிக்க ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ எறா எடு க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த வறுவல். கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கொத்து அளவு நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த பொரியலுக்கு வந்து தக்காளி போடக்கூடாது. தக்காளி போட்டிங்கன்னா உங்களுக்கு தொக்கு மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்க உப்பு கூட போட்டுக்குங்க. நல்லா வதங்க, சீக்கிரம் வதங்கி வரும் உங்களுக்கு. இப்போ பூண்டு எடுத்து வச்சேன் பாருங்களேன், அதை தட்டி வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட போடலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயமும் கம்மியாக தான் போடணும், நிறையா போடக்கூடாது. நிறையா போட்டாலும் தொக்கு மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாவை எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். நான் நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி இல்லை அப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன் இறாவை. இப்போ எறா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இறாலேருந்து தண்ணி விடும், அதனால் ஸ்டவ்வை கொஞ்சம் ஹையில் வச்சு வதக்குங்க நல்லா. நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டுடும் உங்களுக்கு. பாருங்கள், தண்ணி ந நிறையா விட்டுருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றலை, நல்லா நிறையா தண்ணி விட்டுருக்குது. அதனால் கொஞ்சம் ஹையில் வச்சே வதக்குங்க. இப்போ மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இறாக்கு கொஞ்சம் காரம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எறா இறால வந்து ஒரு தித்திப்பு இருக்கும். அதனால வந்து காரம் கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாகவே வச்சு வதக்குங்க. ஏன்னா நிறையா தண்ணி விட்டுனே இருக்கும் சிம்மில் வச்சிங்கன்னா. இந்த பொரியலுக்கு தண்ணி நல்லா வற்றி வரணும். அப்போ தான் வந்து ம நம்ம முட்டை உடச்சி ஊற்றும் போது நல்லா உதிரி உதிரியாக வரும் உங்களுக்கு. இல்லைன்னா அப்படியே தொக்கு மாதிரி சத சதன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ லைட்டாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தட்டுப்பட்டு மூடி வைங்க, இறா வேகட்டும். பாருங்கள், இன்னமும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ தட்டு போட்டு மூடாதீங்க, அப்படியே ஐயில் வச்சே வதக்கின்னு இருங்க. ஏன்னா ரொம்ப வதங்கினா கூட எறா வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் முட்டை ஊற்றலைன்னா இந்த அளவுலேயே எடுத்துக்குங்க. தொக்கு கொஞ்சம் தொக்காக இருக்கும்போதே எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ நான் முட்டை போட்டு பொரியல் பண்ண போகிறேன். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா அப்படி ஓரமாக ஒதுக்கிக்குங்க இறாவெல்லாம். இப்போ இதில் நம்ம மு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ முட்டை அந்த அளவு போ பார்த்து போட்டுக்குங்க. உங்களுக்கு இறா கம்மியாக இருந்ததுன்னா இந்த இதேமாரி முட்டை கூட உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். பொரியல் வந்து உங்களுக்கு இறா பொரியல் வந்து அதிக அளவில் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ மூணு முட்டையும் நம்ம உடச்சி ஊற்றிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த முட்டை தேவையான உப்பு ஒண்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்படி கலந்து கொடுத்துக்குங்க. நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கலந்துக்குங்க. ஏன்னா நம்ம இறா நல்லா த தண்ணியெலாம் வற்றி வந்துருச்சு பாருங்களேன். இதுக்கு மேலே கொஞ்சம் ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் சிம்மில் வச்சே கிளறிக்குங்க. நல்லா இந்த முட்டையெல்லாம் வேகிற அளவுக்கு நல்லா கலந்துக்குங்க. இந்த பொரியல் நல்லா க ம மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு இந்த எறா பொரியல், எறா முட்டையும் சேர்த்து பொரியல் செய்து சாப்பிடுங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு நல்லா.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மிளகு தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் போடுறேன் நான். இப்போ கொ கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எறா பொரியல் ரெ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பொரியல். நல்லா சப்பாத்தி கூட வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோட நீங்களும் செய்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த பொரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.